Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் காவல் நிலையத்தில் புகாரை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காததால் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக காவல்துறை வட்டாரத்தில் நாம் விசாரித்த போது, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கோவில்பத்து மணவெளி பகுதியை சேர்ந்த லெப்ட் என்கின்ற பிரவீன்ராஜ் அருகில் உள்ள தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் குடோனில் சுமை தூக்கும் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வந்திருக்கின்றார். இவர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். இவர் மீது கஞ்சா, திருட்டு, கொலை முயற்சி உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவரை எளிதில் பிடிக்க முடியாதா, போலீஸ் பிடித்து விடுவார்கள் என்று தண்ணீர் தொட்டி மேல்தான் இரவு முழுவதும் படுத்து தூங்குவாராம். அப்படி யாராவது தன்னை பிடிக்க வந்தால் தண்ணீர் தொட்டியிலிருந்து குதித்து விடுவாராம். எப்போதும் தன்னிடம் ஒரு பிளேடையும் கூடவே வைத்திருப்பாராம். போலீஸ் தன்னை பிடிக்க வந்தால் பிளேடால் தன்னை தானே கிழித்துக் கொள்வாராம். 2023ஆம் ஆண்டு திருட்டு வழக்கு ஒன்றில் பிரவீன்ராஜை கைது செய்ய மாணிக்கராஜ் எஸ்ஐ இரவு நேரத்தில் சென்றுள்ளார். தண்ணீர் தொட்டியின் மீது ஏறிய எஸ்ஐ லெப்டை கீழே இறங்க சொல்லியுள்ளார். படிக்கட்டு வழியாக கீழே வரும்போது பாதி வழியிலேயே லெப்ட் தப்பித்து ஓடி உள்ளார். இப்படி போலீசுக்கு தொடர்ந்து டிமிக்கி கொடுத்து வந்த இவரை வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார் லெப்டை பிடிக்க சொல்லி காட்டுமன்னார்கோவில் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் எஸ்ஐ அன்பழகனுக்கு கஞ்சா மெமோ அனுப்பியிருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் 8ஆம் தேதி மதியம் 12 மணியளவில் டிஎன்சிசி குடோன் அருகில் செந்தில்குமார், மணிகண்டன், சிவராஜ் ஆகிய மூவரும் பிரவீன்ராஜிடம் கஞ்சா வாங்க சென்றுள்ளனர். அப்போது நான் கஞ்சா விற்பதில்லை என்று தெரிவித்துள்ளார் பிரவீன்ராஜ் என்கின்ற லெப்ட். இதனால் இருவருக்குள்ளும் மோதல் ஏற்பட்டது. உடனே செந்தில்குமார், மணிகண்டன், சிவராஜ் ஆகியோரை கன்னம், கழுத்து மற்றும் மார்பு பகுதியில் பிளேடால் கிழித்துள்ளார் பிரவீன்குமார். பிளேடால் கிழிப்பட்ட இந்த மூவரும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள். பிளேடால் கிழித்ததில் காயமடைந்த மூவரும் இரத்த காயத்துடன் காட்டுமன்னார்கோவில் அரசு மருத்துவமனைக்கு சென்று புறநோயாளியாக சிகிச்சை பெற்றனர். பின்னர் மாலை 6:30 மணிக்கு காட்டுமன்னார்கோவில் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகத்திடம் புகார் கொடுத்தனர். அவர் அந்த புகாரை பெற்று இடது பக்க டிராவில் போட்டுள்ளார். மறுநாள் திங்கட்கிழமையன்று காலையில் 11 மணிக்கு வந்த இன்ஸ்பெக்டர் தலைமை காவலர் மாரிமுத்துவிடம் புகாரை கொடுத்து விசாரிக்க சொல்லியுள்ளார். அவர் அந்த புகாரை பெற்றுக்கொண்டு புகார் கொடுத்த சிவராஜை போன் செய்து காவல் நிலையத்திற்கு வர சொல்லியுள்ளார். இந்த புகார்ல லெப்ட்னு சொல்லியிருக்கீங்க, அவனோட உண்மையான பெயர் என்ன, பெற்றோர் பெயரை சரியா குறிப்பிட்டு புகாரை எழுதி கொடுன்னு சொல்லி கொடுத்த புகாரை அவர்களிடமே திருப்பி கொடுத்துள்ளார். அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் காவல் நிலையத்திற்கு வெளியில் புகாரை கிழித்து போட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் ஜூன் 11ஆம் தேதி இவர்கள் லெப்டை கொலை செய்துவிட்டனர் என்கின்றனர் காவல்துறையினர்.
லெப்ட் கொலை செய்தது குறித்து செந்தில்குமார், மணிகண்டன், சிவராஜ் ஆகிய மூவரும் கொடுத்த வாக்குமூலத்தில் ஜூன் 1ஆம் தேதி காட்டுமன்னார்கோவில் அருகில் தெற்கிருப்பு பகுதியில் உள்ள டாஸ்மாக்கிற்கு 3 பேரும் சென்றோம். அந்த டாஸ்மாக்கில் லெப்ட் மது அருந்தி கொண்டிருந்தான். நாங்கள் அவனை பார்த்து முறைத்தோம். தைரியம் இருந்தா என் ஏரியாவுக்கு வாங்கடா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். லெப்ட் இருக்கும் தெருவில் வசிக்கும் சக்திவேல் செந்தில்குமாருக்கு தகவல் கொடுத்தார். உடனடியாக 2 பைக்கில் அந்த பகுதிக்கு நாங்கள் 6 பேர் சென்றோம். செந்தில்குமார் லெப்டின் தலையின் பின்னால் வெட்டினார். அவன் விழுந்தவுடன் எழுந்து ஓடாத அளவிற்கு மணிகண்டன் 2 கால்களிலும் வெட்டினார். லெப்டின் உயிர் பிரிந்ததும் அங்கிருந்து தப்பி சென்றோம் என்றுள்ளனர். இந்த கொலை குறித்து SP Jayakumar Kattumannar காவல் நிலைய தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் ராஜாவிடம் கேட்டறிந்தார். ராஜா இன்ஸ்பெக்டர் ஆறுமுகத்தை காப்பாற்ற லெப்ட் மீது நடவடிக்கை எடுக்க சிவராஜ் கொடுத்த புகாரை SI Anbazhagan தான் வாங்கினார். அப்போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் இது போன்ற கொலை நடந்திருக்காது என்று ரிப்போர்ட் அனுப்பியிருக்கின்றார். இது தொடர்பாக SI அன்பழகனிடம் SP விசாரித்தார். அப்போது அன்பழகன், நான் சனிக்கிழமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல் நிலைய பணியாக சென்றுவிட்டு ஞாயிற்றுக்கிழமைதான் வீட்டிற்கு வந்தேன். அதனால் காவல் நிலையத்திற்கு தான் செல்லவில்லை என்றும் திங்கட்கிழமை அன்று தனது திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்க்க வருவதாக ஒரு நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டேன். புகார் கொடுத்ததும் சம்பவம் நடந்ததும் எனக்கு தெரியாது என்றும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தனி ரிப்போர்ட் கேட்டு inspector Arumugam, sub inspector Anbazhagan, தனிப்பிரிவு SI ராஜா ஆகிய மூவரையும் நேற்று சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார் IG Asra Garg. புகாரை பெற்றுக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இது போன்று கொலை நடந்திருக்காது என்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.